அனைவருக்கும் வணக்கம். இந்த சேனலை பார்த்தீங்கன்னா நம்ம தொடர்ந்து பழைய பித்தளை மற்றும் வெண்கல பொருட்கள் தொடர்ந்து வீடியோ அப்டேட் பண்ணிட்டு வரோம். இது வரைக்கும் நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட வீடியோக்கள் போட்டிருக்கோம். இன்றைக்கி உள்ள கலெக்ஷன்ஸ் பார்த்திங்கன்னா நிறைய பித்தளை மற்றும் சில வெண்கல பொருட்கள் தான் கிடச்சிருக்கு. அதாவது வெண்கலம் நாளுக்கு நாள் குறைஞ்சிக்கிட்டே வருது. நான் எல்லா வீடியோலையும் சொல்கிறது தான். ஸோ வாய்ப்புள்ள போதே எல்லாத்தையுமே பயன்படுத்திக்கோங்க, அதுதான் நான் சொல்கிறேன். நாளடைவில் இந்த பொருட்கள்லாம் கிடைக்குமா அப்படிங்கிறது சந்தேகத்துக்குரியது தான். இன்றைக்கி உள்ள கலெக்ஷன்ஸ் எல்லாமே இந்த வீடியோக்குள்ளே போய் ஒன் பை ஒன்னாக பார்ப்போம் வாங்க. இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது என்னென்னா, இது பேர் உப்பு மரவை. இது வந்து இப்படி ஸ்க்யூஸ் பண்ணுற மாடலில் இருக்கும். இந்த பாருங்கள், நல்லாவே அகலமாக இருக்குது. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இது பிரான்ஸ் மேடு நகாஸ் ஒர்க் பண்ணியிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கிளி போட்டிருக்கோம். இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக கிளி முக்கு வச்சு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி மூணு பாதம் வச்சுருக்கோம் கீழே. ஸோ இது யாருக்காவது தேவைப்பட்டுச்சுன்னா நமக்கு சொல்லுங்கள். அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான கரண்டி. இது எதுக்கு பயன்படும்னா வதக்க அந்த மாதிரி இதுக்கு பயன்படும். ஸோ நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடிய ஒரு கரண்டி தான் அது. அடுத்தது இது பேர் முறி கும்பா. இது வந்து புதுசாக வீடியோ பார்க்குறவங்களுக்கு எல்லா வீடியோலையும் நம்ம சொல்லிகிட்டு இருக்கிறது தான். இது ரொம்ப பழைய முறி கும்பா. இங்கே பாருங்கள், அப்போல்லாம் அந்த எழுத்துல தான் போட்டிருப்பாங்க. இதில் சாப்பிட்டா ரொம்பவே ஆரோக்கியத்தோடு வாழ்ந்துருக்காங்க. பண்டைய காலங்களில் இதில் தான் சாப்பாடே சாப்பிடுவாங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது பேர் பார்த்திங்கன்னா நிறைய வீடியோவில் நம்ம சொல்லியிருப்போம், விஷமுறி கும்பான்னு. அந்த காலத்தில் சின்ன சின்ன விட்டில் பூச்சியோட விஷத்தை கூட இது முறிக்குமா. ஸோ அதனால் இது பேரே பார்த்திங்கன்னா விஷமுறி கும்பான்னு வச்சுருக்காங்க. அப்படியே காலவரையில் அது முறி கும்பாவாக மாறிடுச்சு. அடுத்து ஒரு சின்ன சட்டி பாருங்கள். இது ஏதாவது நீங்கள் குழம்பு கிளம்பு வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் டின் நம்ம கோட் பண்ணணும், இதில் கோட் பண்ணலை. அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுக்கு சட்டி தான். அடுக்கு சட்டிலே ரொம்பவே கனமான அடுக்கு சட்டி. எவ்வளோ அகலமாக இருக்குது பாருங்கள். உள்ளுக்குள்ளே டின்னோடு இருக்குது பாருங்கள். இது வந்து ஒரு ரெண்டரை மூணு லிட்டரு தண்ணி பிடிக்கும். கனமாக இருக்குது. ஏதாவது நீங்கள் கொதிக்க வைக்கிறதுக்கு அது எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். ஃபங்க்ஷன் டயத்தில் எல்லாத்துக்குமே நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதை இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் வெயிட்டாக. ஸோ ஒன்றுக்குள்ளே ஒன்று போட்டுக்கலாம். இந்த மாதிரி நாலு அடுக்கு நம்மள்கிட்ட இருக்குது. ஸோ யாருக்காவது தேவைப்பட்டால் சொல்லுங்கள், நாலு அடுக்கும். அடுத்தது இங்கே பாருங்கள், ஏன்னா மாவிளக்கு சட்டி மாதிரி தான். ஆனால் மாவிளக்கு சட்டி இது கிடையாது. நம்ம வெஜிடபிள்ஸ்லாம் சர்வ் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா செட்டாக அப்படியே வரிசையாக இருக்குது பாருங்களேன். ஒன்று ரெண்டு மூணு நாலு பீஸ் இருக்குது. நாலுமே பார்த்தீங்கன்னா ஒன்றுக்குள்ளே ஒன்று போடுற மாதிரியே இருக்குது பாருங்கள். ஸோ ஃபுல்லாகவே நீங்கள் சர்வ் பண்ணுறதுக்கு சர்விங் பவுலாக யூஸ் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், இவ்வளோ அழகாக க்யூட்டாக, அவ்வளோதான், இடமே அடைக்காது. அப்படியே நீங்கள் வச்சுக்கலாம் அதை. ஸோ ரொம்பவே நீங்கள் சர்வ் பண்ணுறதுக்கு இதை யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இது வந்து நம்ம மல்டி பர்பஸாக யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ரேர் இது. இது பேர் வந்து யானை வட்டி.
இது பாருங்கள், அப்படியே தட்டியிருப்பாங்க, அப்படியே எவ்வளோ அழகாக இருப்பாங்க. ஸோ இது சாப்பிட்றதுக்கு, இல்லை சாதம் போட்டு பரிமாறுறதுக்கு, ஃப்ரூட்ஸ் அடுக்கி வச்சுக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே நீங்கள் இதை வந்து பயன்படுத்திக்கலாம். அடுத்தது பாருங்களேன், கம்பி விளக்கு. பேரா கிடைக்கிறது ரொம்ப ரேரு. பேரா கிடச்சிருக்கு ஒரே ஹைட்டில். இது வந்து அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒருத்தங்க வந்து சீதனமாக கொடுக்கறது ஒரு விளக்கு தான் கொடுப்பாங்க. இப்போ எங்கள் வீட்டில் எங்கள் பாட்டி இருக்காங்கன்னா நம்ம பக்கம் அந்த விளக்கு பயன்படுத்த மாட்டாங்க. தஞ்சாவூர் சைடு நார்மல் குத்து விளக்கு தான் பயன்படுத்துவாங்க. அதில் பார்த்தீங்கன்னா அப்போல்லாம் ஒரு விளக்கு தான் எங்கள் பாட்டி வச்சுருப்பாங்க. அப்போல்லாம் ஒரு விளக்கு தான். அதுக்கப்புறம் தான் தொன்று தொட்டு அது ரெண்டு விளக்காக ஜோடியாக வந்துச்சு. அதனால் பார்த்தீங்கன்னா இது சிமிலராக இருக்கும் ரெண்டுமே அதே சேம் ஹைட்டில் பாருங்கள். ஸோ இது வந்து அட்ஜஸ்டபிள் டைப்பு இது இருக்கு இல்லையா, அந்த சாவியை நம்ம இப்படி அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு இந்த விளக்கை நம்ம எங்கே வேணாலும் இப்படி வச்சுட்டு ஸ்க்ரூ பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி இந்த விளக்கையும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அந்த ஹைட் அப்லேருந்து டவுன் வரைக்கும் ரெண்டுமே நீங்கள் ஏற்றலாம். இப்போ உங்கள் வீட்டில் ஒரு விக்கிரகம் இவ்வளோ தான் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த பக்கமும் இந்த பக்கமும் இந்த விளக்கை வச்சுட்டு அந்த விக்கிரகத்தோட ஹைட்டுக்கு தகுந்த மாதிரி இந்த விளக்கை அட்ஜஸ்ட் பண்ணி ஏற்றலாம். அதுதான் இதோட ஸ்பெஷாலிட்டி. இது பாருங்கள், ஸ்டோரேஜுக்காக உள்ளது. இது பார்த்தாலே எல்லாருக்கும் என்ன ஞாபகம் வரும்னா நம்ம ஸ்வீட்ஸு இதெல்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறது தான் ஞாபகம் வரும். முறுக்கு இந்த மாதிரி பலகாரம் போடுறப்ப தீபாவளி சமயங்களில் இதில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவாங்க. இப்போ நம்ம வந்து இதில் தானியங்கள், அரிசி எது வேணாலும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம், நல்லாயிருக்கும். உள்ளுக்குள்ளே வந்து டின் போதுமான அளவு இருக்குது, போதும். ஸோ ஸ்டோர் பண்ணி வைக்கிற ஸ்டோரேஜுக்கு இந்த டின் போதும். நல்லா கண்டிஷனாக இருக்குது. ஸோ இதோட ஹைட் அண்ட் வித்து உங்களுக்கு வேணும் அப்படின்னா நான் வந்து இப்போ அளந்தால் லேட் ஆகும். நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு நான் சொல்கிறேன். இது பாருங்கள், சின்ன தட்டு பாருங்கள், எவ்வளோ ஒரு டிசைன் ஒர்க்கோடு இருக்குது பாருங்களேன். சாமிக்கிட்ட இப்படி வச்சு ஒரு கல்கண்டு திராட்சை அது வைக்கிறது கரெக்டாக இருக்கும் இது. இல்லைன்னா நீங்கள் விளக்கு வச்சுருக்கீங்களா, உங்கள் வீட்டு விளக்கு, மாட விளக்கு, அந்த மாதிரி விளக்கு இருக்குல்ல, அந்த விளக்கு கீழே வைக்கிறதுக்கு வச்சுக்கலாம். சின்ன தட்டில் எவ்வளோ ஒர்க் இருக்குது பாருங்கள். அதுலேயே இது கொஞ்சம் பெரிய தட்டு. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம பூஜைக்கு யூஸ் பண்ணுறது. அடுத்து பாருங்கள், தாம்பாளம். தாம்பாளத்துலேயே பாருங்களேன், இது நல்ல குழிவான தாம்பாளம், நல்ல ஒரு டிசைன் போட்டிருக்கும் உள்ளுக்குள்ளே. எப்படி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி அமைப்பில் உள்ள தாம்பாளம் இங்கே பாருங்கள். இந்த வரம்பை பார்த்தா தெரியும் உங்களுக்கு எப்படி இருக்குது பாருங்கள், குழிவு தாம்பாளம். இது எதுக்கு பயன்படுத்துவாங்க அப்படின்னா, நம்ம வந்து வரிசை அதெல்லாம் சீர் வரிசை வைக்கிறதுக்கு ஒரு தேங்காய் பழம் அதெல்லாம் வச்சு எடுத்துகிட்டு கொடுப்பீங்கள, அதுக்கு பயன்படுத்தலாம். ரெண்டாவது, வீட்டில் ஏதாவது உங்கள் வீட்டில் வந்து சாதம் கலருவீங்க எல்லார் வீட்லேயும். அப்போ என்ன பண்ணலாம், இதில் சாதத்தை போட்டு கலர்றப்ப வெளில தெரிக்காமல் இருக்கிறதுக்காக அந்த வரம்பு இப்படி அகலமாக இருக்கும். அல்வா போடுறதுக்காக யூஸ் பண்ணுவாங்க, அல்வா தட்டா. இது எது எதுக்கு வேணாலும் நம்ம பயன்படுத்தலாம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வீட்டில் ஒரு மிளகா காய வைக்கணும்னா கூட இதில் நீங்கள் கொட்டி காய வச்சுக்கலாம். அந்த அன்னைக்கு அந்த அன்னைக்கு செதறாது. ஸோ எல்லாத்துக்குமே உங்களுக்கு பயன்படும் இந்த தட்டு.
பித்தளை விலை பார்த்திங்கன்னா நாளுக்கு நாள் ஏறிக்கிட்டு தான் இருக்குது. பித்தளை விலை இறங்கவே கிடையாது. இன்றைக்கி இந்த பொருளை நீங்கள் வாங்குறீங்கன்னா இன்னும் ஒரு பத்து வருஷம் கழிச்சு இந்த பொருளை நீங்கள் இப்போ என்ன இப்போ கூட கொடுத்து வாங்குவீங்க, இந்த விலைக்கு அந்த பொருள் வந்துடும். நாளைக்கு வேணான்னாலும் அந்த காசு உங்களுக்கு கிடச்சிரும். அதோட பயன்பாடு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் நீங்கள் வீட்டில் வாங்கி வைக்கிற பிளாஸ்டிக் பொருள்லாம் நல்லா யோசிச்சு பாருங்கள். ஒரு பொருள் வந்து நூறுரூவாய்க்கு வாங்குவீங்க, திருப்பி எடைக்கு போட்டிங்கன்னா அவங்க எவ்வளோதுக்கு எடுத்துக்கிறாங்க அந்த பொருளை. அதே மாதிரி தான் சில்வரும். நம்ம வாங்கும்போது விலை கூட இருக்கும், போடும்போது அதோட மதிப்பே இருக்காது. ஆனால் பித்தளை பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு விதமான இன்வெஸ்ட்மெண்ட்டு தான். திருப்பி நீங்கள் வேண்டாம் அப்படின்னாலும் அந்த காசு உங்களுக்கு ரிட்டர்ன் ஆகிடும். அது இந்த மாதிரி ஆன்டிக்ஸ்லாம் கண்டிப்பாக என்றைக்கா இருந்தாலும் நீங்கள் வேண்டாம்னா அதோட மதிப்பே தனி தான். இது எல்லாமே ஸ்டோரேஜ் செம்படம் பாருங்களேன். இதில் பார்த்தீங்கன்னா ஒன்று டீ தூள் கொட்டி வச்சுக்கலாம், ஒன்று ஜீனி கொட்டி வச்சுக்கலாம். இது பாருங்கள், பசங்களுக்கு கொடுத்துடலாம், ஆஃபீஸ்க்கு எடுத்துகிட்டு போகலாம். இங்கே பாருங்கள், அழகாக இருக்குது. இல்லையா நீங்கள் வீட்டில் காசு போட்டு வச்சுக்கலாம். அதில் அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இதில் தானே கிச்சனில் காசு போட்டு வச்சுருப்பாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி இதில் காசு போட்டு வச்சுக்கலாம் சாமிக்கிட்ட வச்சு. குமிழ் செம்படம் பாருங்களேன், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் சைஸில் இருக்குது. இங்கே பாருங்களேன், இது ஒரு டூ கேஜி பிடிக்கும், இது ஒரு ஒன்றரை கிலோ பிடிக்கும், இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு கிலோ பிடிக்கும். ஸோ மூணு வெரைட்டியில் குமிழ் செம்படம் இருக்குது செட்டாக. அடுத்தது சின்ன சர்வம். இந்த சர்வத்தோட கெப்பாசிட்டி பார்த்திங்கன்னா ஒரு சிக்ஸ் டு செவன் லிட்டர் தான் இருக்கும். நல்ல கண்டிஷன் நல்லா இருக்குது. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், வெயிட்டாக இருக்கும் நல்லா சர்வம். கேட்குதா? நல்லாயிருக்கும், நல்ல குவாலிட்டி இது பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ இந்த மாதிரி வர்றது கிடையாது. நம்ம நார்மலாக பித்தளை தவளையில் தண்ணி ஊற்றி வைக்கிறது, இந்த மாதிரி நீங்கள் தண்ணி ஊற்றி வச்சு குடிச்சிங்கன்னா ரொம்பவே நல்லது. ஸோ இன்றைக்குள்ள கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்துருப்பீங்க. அதில் பார்த்தீங்கன்னா அந்த வாளி மிஸ் ஆகிடுச்சு. இந்த வாளி நம்ம லாஸ்ட் வீடியோவில் காமிச்ச வாளி தான். இது யாருக்காவது தேவைப்பட்டுச்சுன்னா சொல்லுங்களேன். இது பக்காவாக வெள்ளியம் பூசி வச்சுருக்கேன். இந்த வாளி ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம பாலிஷ் பண்ணாமல் போட்டிருந்தோம். இப்போ பாலிஷ் பண்ணி உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா வெள்ளியம் பூசி வச்சுருக்கேன். அந்த வாளியில் சுத்தமான வெள்ளியம் பூசி வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா இப்போ நம்ம கடையில் வாங்குற மாதிரி இருக்காது, அதோட சூப்பராகவே இருக்கும் குவாலிட்டி. ஸோ இன்றைக்குள்ள பொருட்கள் எல்லாமே இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இந்த பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து என்னோடய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். புதுசாக அந்த வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஃப்யூச்சரில் வர வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு அப்டேட் ஆகும். நன்றி.